வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் இரு சிறுவர்கள், ஒரு சம வய வயது உள்ளவர்கள். ஒரு ரெண்டு பேரும் ஸ்கூலில் ஒன்றா படித்தாங்க. சின்ன குழந்த, ஒரு எல்கேஜிலேருந்து படிக்கிறாங்க. ஒன்றாவே நட்பாகவே இருந்தாங்க, படித்தாங்க. படித்து ஸ்கூல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஒருத்தர் மேலே மேற்படிப்பு படித்தார். படித்து அவருடைய வாழ்க்கை தரம் ரொம்ப சிறப்பாக நல்லா பெரிய பணக்காரர் ஆகிட்டார். இன்னும் ஒருத்தர் நல்லா வசதியாக இருந்தவர் தான். ஆனால் படிக்க படித்தது அவருடைய சூழல், அவர் வந்து நல்லா அவருடைய வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆக முடியல. அவரோட பொருட்கள்லாம் இழந்து ரொம்ப ஏழ்மையாக இருந்தார். அதுக்காக பிச்சை எடுக்கலை, சாதாரணமாகவே வா வாழ்ந்துட்டு இருந்தார். ஒன்றும் வசதியெல்லாம் இல்லாமல். வேறு இன்னும் ஒருத்தர் ரொம்ப பெரிய பணக்காராகி பல லட்சம் கோடிகளுக்கு அது அதிபதியாகி அப்படியே இருந்துட்டு இருந்தார். அப்புறம் ஒரு நாள் ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு அந்த ரேஞ்சில் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணும்போது இப்போ அவர் ஞாபகம் வந்து இது பண்ணுறாரு. ஏன் இப்படி இருக்கன்றாரு. இன்னும் அந்த இதெல்லாம் பிஸ்னஸ்லாம் பண்ண எல்லாம் இதாகிட்டு அதனால் இப்படியே இருக்கேன் அப்படின்றாரு. அப்படியான்ட்டு பழைய கால க கதையெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பேசிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு அந்த வசதியானவருக்கு பிறந்தநாள் வந்தது. அந்த பிறந்த நாளுக்கு ஞாபகமாக இவரை நீயும் என்னுடைய பிறந்தநாளுக்கு வா அப்படின்னு கூப்பிட்றாரு. அந்த பிறந்தநாள் தேதியும் வருது. பிறந்தநாள் வந்து அந்த அன்னைக்கு ஒரே பெரிய ஹாலில் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுறாரு. அங்கே அந்த பிறந்தநாளுக்கு வந்தவங்கெல்லாம் பார்த்தா வந்திருக்கவங்களாம் ரொம்ப வசதியானவங்க. அவங்க பலவிதமான கார்களில் வந்து அங்கே எந்த பிரா எல்லா பிராண்டு கார்லேயும் வந்திருக்காங்க. அவ்வளோ வசதியானவங்க, நல்லா உலகத்தின் தலை சிறந்த காரெல்லாம் வந்து இறங்கி இருக்காங்க. அந்த கோட் சூட்டோடு வந்து இருக்காங்க. அவங்க கையில் நல்ல பரிசு பொருட்கள் நிறையா இருக்குது. அப்போ இது பண்ணுறாங்க, போகிறாங்க. பார்ட்டி ஆரம்பிக்குது. பார்ட்டி ஆரம்பிக்கும்போது அந்த நேரத்தில் அந்த அவருடைய நண்பர் வராரு. நண்பர் போகும்போது எல்லாம் அவர் அவருடைய ட்ரெஸ்ஸு அதெல்லாம் பார்த்து ஒரு மாதிரி ஏளனமாக பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க. இவர் யார் உள்ளே விட்டது அப்படி இப்படி, யார் நீங்கள் அப்படி இப்படின்னு இது பண்ணுறாங்க. உடனே அந்த பணக்கார நண்பர் இருக்கார்ல, அவர் இவர் தான் என்னுடைய ஃப்ரெண்டு தான், என்னுடைய ப பள்ளி பருவ நண்பர் அவர், நான் தான் அவரை கூப்பிட்டேன், இவர் என்னுடைய கெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் அப்படி கெஸ்ட்டுன்னு சொன்ன உடனே இவங்க கொஞ்சம் முகம் சுளிச்சிக்கிட்டு, என்னது இவரை வச்சுக்கிட்டு நம்ம வர ஃபங்க்ஷனில் இவரை கூப்பிட்ருக்காரு அப்படின்ட்டு சொல்ல முடியாமல், அவரும் நட்பு தானே, சொல்ல முடியாமல் அப்படி மன இதாக இருக்காங்க. அப்புறம் அந்த கேக்கெலாம் வெட்டுறாரு. கேக்குன்னா எல்லாமே பரிசு கொடுக்குறாங்க. பெரிய பெரிய உயர் உயர்ந்த பரிசெல்லாம் கொடுக்குறாங்க. அதை அந்த ப பரிசெல்லாம் வாங்கி டேபிளில் நிறையா அடுக்கி வைக்க முடியல, அவ்வளோ பரிசுகள் அதெல்லாம் வாங்கி வைக்கிறாரு. வாங்கி வச்சுட்டு இருக்கார். அந்த நேரத்தில் இந்த பள்ளி நண்பர் வராரு. அவர் ஸ்கூல் டேஸில் எடுத்த இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த ஒரு ஃபோட்டோ கொடுக்குறாரு. எல்லாம் சிரிக்கிறாங்க, இது என்ன இது ஒரு பரிசான்னு. அவர் ஆனால் வாங்கினவர் ரொம்ப சந்தோஷமாக இந்த நினைவுகளை இதெல்லாம் என்கிட்ட இல்லை, இதுதான் இந்த விட பல மடங்கு பொக்கிஷமானது இதுதான் அப்படின்ட்டு அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிறாரு. அவர் ஏற்றுட்டு ச எல்லாம் சாப்பிட்ருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த இதில் எலக்ட்ரிக் ஒயர் ஷா இதாகி ஷார்ட் ஆகி தீப்பற்றி எரியுது, புகை வருது. அந்த இதுலேருந்து எல்லாம் கதவை திறந்து அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. இவர் ஓடுறாரு. ஓடும்போது டக்குன்னு கால் அடி கீழே விழுந்துடுறாரு. விழுந்து எல்லா நண்பர்கிட்டையும் கேட்குறாரு, யாருமே ஒருத்தர் கூட ஹெல்ப் பண்ணல. தீ நெருங்கி வருது. அந்த நேரத்தில் அந்த பள்ளி நண்பர் இருக்கார் இல்லையா, அவர் அங்கேருந்து ஓடியாராரு. ஓடியாந்து தீ அவர்கிட்டையும் கிட்ட வந்துடுது. இருந்தாலும் அவர் உயிரை பொருட்படுத்தாமல் தன் நண்பர் உயிரை காபந்து பண்ணி வெளியில் அழைச்சிட்டு வர்றாரு. அழைச்சிட்டு வந்து சேஃபாக இது பண்ணிடுறாரு. மற்றவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க, யாரும் நிற்கலை. யார் பெரிய பெரிய பணக்காரர்களெல்லாம் கிட்ட கூட என்னால் அவங்களால ப பண்ணியிருக்க முடியும், அவங்களாம் எதுவுமே பண்ணலை. அவர் அவர் நட்பு மிகுதியாக அன்பின் மிகுதியால் அவர் காபந்து பண்ணி அவர்கிட்ட வந்தார். அதுக்கப்புறம் இது பண்ணதுக்கப்புறம் அவருக்கு வந்த பிர பரிசெல்லாம் அவர்கிட்டே கொடுத்தாரு. கொடுத்து அவருக்கு ஒரு பெரிய வீடு கட் கட்டி கொடுத்தாரு. இது நிறைய வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. இதில் வந்து நட்பு என்பது வெளி மேம்போக்காக இருக்கக்கூடாது, ஆழமானதாக இருக்கணும். அந்த ஆழமான நட்பு எங்கே இருக்கணும்னா, இளம் வயதில் யார் படித்தார்களோ, படித்த கூட படித்தவங்க அவங்க கூட தான் அந்த நட்பு வந்து சிறப்பாக இருக்கும். அவர்கள் தான் எந்த நே எந்த காலத்திலையும் உதவி செய்வார்கள். இடையில் பணத்துக்காக வந்த நட்பு எந்தவித உதவியும் செய்யாது என்பது அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.